வணக்கம், Tamil valarpom. இன்னைக்கு நம்ம ஒரு கழுகும் பூனையும் பத்தின ஒரு கதையை பார்க்கலாம், சரியா? ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சாம். அந்த ஆலமரத்துல ஒரு கழுகு ரொம்ப காலமா இருந்துட்டு இருந்துச்சாம். அந்த கழுகுக்கு ரொம்ப வயசானதால கண் பார்வை சரியாவே கிடையாதாமா. யாரு என்னன்னு கூட அதுக்கு தெரியறது இல்லையாம். இதனால அது வெளியே போய் இரை தேடிட்டு வர முடியல. அதே மரத்துல வாழ்ந்துட்டு வந்த பறவைங்க எல்லாம் இந்த வயசான கழுகு மேல இறக்கப்பட்டு அதுக்கு இரைய கொண்டு வந்து டெய்லியும் கொடுத்துச்சுங்களாம். அந்த இரைய ரொம்ப நன்றியோட இந்த கழுகு சாப்பிட்டுக்கிட்டு அதுங்களுக்கு உதவியா தலைவனா அந்த மரத்துல இருந்துச்சாமா. கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பூனை அந்த மரத்தடிக்கு வந்துச்சாம். மரத்துல இருந்த பறவைங்களோட குஞ்சுகளை பார்த்து இந்த பூனை நினைச்சுதாமா, இந்த குஞ்சுகளெல்லாம் நம்ம பிடிச்சு பிடிச்சு தின்னறலான்னு நினைச்சுக்கிட்டே மரத்துக்கு கீழே நின்னுச்சுங்களாம். இந்த பறவை குஞ்சுங்க மரத்துக்கு கீழே நின்றுட்டு இருக்கிற பூனைய பார்த்து தங்களுக்கு ஆபத்து வந்துருச்சுன்னு நினைச்சு காய்ச்சி மூச்சுன்னு கத்துச்சுங்களாம். இந்த பறவை குஞ்சுங்களோட கூச்சல் சத்தத்தை கேட்ட கழுகு, என்ன நடந்துச்சு, இங்க யார் வந்திருக்காங்க, ஏன் இப்படி பயந்து கூச்சல் போட்டுட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டுச்சாமா. கழுகோட குரலை கேட்டு பூனைக்கு பயம் வந்துடுச்சு. கழுகுகிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடணும்னு நினைச்சு கழுகுக்கு முன்னாடி போய் நின்னு, கழுகரசனே நான் வணக்கம் செலுத்துகிறேன் அப்படின்னு சொன்னுச்சான். நீ யாரு, எதுக்காக இங்க வந்த அப்படின்னு கழுகு கேட்டுச்சான். நானு ஒரு சாதாரண பூனை, இங்கு அடைக்கலம் தேடித்தான் வந்தேன்னு சொன்னுச்சு. உனக்கு இங்க அடைக்கலமா? அதெல்லாம் முடியாது, நீ இந்த இடத்த விட்டு சீக்கிரமா போயிடு, இல்லைன்னா உன் உயிருக்கு தான் ஆபத்துன்னு கழுகு ரொம்ப கோபமா சொன்னுச்சான். கழுகரசனே, என் சோக கதையை சொல்றேன் கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்க என்ன சொன்னாலும் அதன்படியே நான் நடந்துக்கிறேன்னு பூனை ரொம்ப பாவமா சொன்னுச்சாமா. நீ சொல்றத நான் ஒரு போதும் கேட்க மாட்டேன். நீ பறவைங்களை புடிச்சு தின்னும் மோசமான பூனை, உன்னை இங்க இருக்க அனுமதிக்கவே மாட்டேன்னு கழுகு ரொம்ப தீவிரமா சொன்னுச்சாமா. கழுகரசனே, நான் பூனை இனத்துல பிறந்ததால என்னை கொலகாரன்னு நீங்க நினைச்சிட்டீங்க. நான் தினமும் கங்கையில நீராடி ஆசார விதிமுறைகளை படி நான் நடந்துகிட்டு இருக்கேன். பறவைக்கு அரசனான கழுகு நீங்க ரொம்ப இரக்கமானவங்க, தன்னை நாடி வருபவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டீங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனாலதான் உங்ககிட்ட வந்து அடைக்கலம் இருந்து தர்ம சாஸ்திரங்களை கத்து வல்லவனா இருக்கலாம்னு இங்க வந்தேன். நீங்க இதுக்கப்புறம் என்னை அடைக்கலமா வச்சுக்கிட்டாலும் சரி, இல்ல கொன்னாலும் சரி, உங்க விருப்பம் என்னவோ அதன்படியே பண்ணுங்கன்னு பூனை ரொம்ப பாவமா நல்லவன் மாதிரி கூறிச்சாமா.
பூனையோட பேச்சை கேட்டு கழுகு வந்து ரொம்ப நம்பி அதை தன்னோடவே இருக்க சம்மதம் சொல்லிடுச்சான். பூனையும் ரொம்ப நல்லவ மாதிரி ஓரிரு நாள் கழுகு சொன்ன மாதிரியே சொன்ன சொல்ல காப்பாத்தணும்னு பறவை குஞ்சுகளை ஒண்ணுமே பண்ணாம போய் போய் நின்று பார்த்துக்கிட்டு பார்த்துட்டு வந்துருமாமா. கொஞ்ச நாள் கழிச்சு தான் பூனைக்கு தெரிஞ்சுதாமா கழுகுக்கு கண்ணு தெரியலங்கிற விஷயமே. உடனே பூனை என்ன பண்ணுச்சான், கழுகுக்கு தெரியாம மெல்ல மெல்லமா நடந்து பறவை குஞ்சுங்க இருக்கு இல்லையா, அதை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிடிச்சி தின்னே புடிச்சுங்களாமா. தின்னுட்டு அதனோட எலும்புங்க இருக்கு இல்லையா, பறவை குஞ்சுங்களோட எலும்பையும் ரெக்கையும் கொண்டு போய் கழுகோட பொந்துக்கு அடியில போட்டுட்டு அங்கிருந்து ஒரே ஓட்டமா ஓடிடுச்சாமா இந்த பூனை. நாள் முழுசும் அங்கேயும் இரை தேடி களைப்பா வீட்டுக்கு வந்த பறவைங்க தங்களோட குஞ்சுகளை காணோம்னு தெரிஞ்சதும் அங்கேயும் இங்கேயும் தேட ஆரம்பிச்சிருச்சுங்க. எங்க தேடியும் பறவை குஞ்சுங்க கிடைக்காததால பறவைங்க ரொம்ப பதட்டத்தோட இருந்துச்சுங்க. கடைசியா கழுகு இருக்கிற இடத்துலயும் போய் பார்த்தரலாம்னு சொல்லி கழுகு இருக்கும் அந்த பொந்துக்கு கீழே வந்து பார்த்துச்சுங்களாம். பார்த்ததும் பறவைங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா போயிடுச்சாம். அங்கதான் தன்னோட பறவை குஞ்சுங்களோட எலும்புகளும் ரெக்கைகளும் இருப்பதை பார்த்து பறவைங்க கழுகுதான் தான் குஞ்சுங்களை கொன்னு தின்றுச்சுன்னு நினைச்சு ரொம்ப கோபமாயிடுச்சான். உடனே எல்லா பறவைங்களும் ஒண்ணு கூடி அந்த வயசான கழுகை கொத்தி கொத்தி கொன்னே பிடிச்சிங்களாமா. இதன் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் தெரியுங்களா? யாரு என்னன்னு தெரியாம, ஒருத்தரோட குணம் என்னன்னு நம்ம தெரியாம யாருக்கும் இடம் கொடுக்க கூடாதுங்கிறது தான். நாளைக்கு இன்னொரு கருத்துள்ள கதையை நம்ம பார்க்கலாம். நன்றி. tamil valarpom.